நம்ம கண்கள் அப்படின்னா அதனுடைய உள்ளுறுப்பு லிவர். லிவர்னுடைய வெளிப்பாடு தான் கண்ணு. இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு கண்களுடைய இயக்கம் குறைவதற்கு காரணம் செல்போன் எல்லோருக்குமே தெரியும். அதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதனால நமக்கு லிவருக்கு சக்தி குறைகின்றது. யாருமே நம்ம கண்களுடைய மதிப்பு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் உணர்றதில்லை. கா யோசித்து பாருங்க, காலையில் எழுந்த உடனே நமக்கு கண்கள் தெரிந்தால்தான் நம்ம கடமைகளே செய்ய முடியும். அப்போ நமக்கு முழித்ததிலிருந்து இரவு படுக்கிறது வரைக்கும் நமக்கு அந்த கண்கள் பாதுகாப்பாக நமக்கு ஒளி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அப்போ அந்த கண்களுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கணும். கண்களை திடப்படுத்தக்கூடிய உணவு வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கேரட்டு தினமுமே ரெண்டு ரெண்டு கேரட்டு சாப்பிட்டுக்கோங்க, மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். முருங்கைக்கீரை வாரத்தில் மூன்று நாட்கள் அழகாக சாப்பிட்டுக்கோங்க, கண்கள் நன்றாக இயங்கும். காலையில் ஆறுலேருந்து ஆறரைக்குள்ள சூரிய ஒளி படுற மாதிரி இந்த முதிரைகளெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். மாலை அஞ்சரை டு ஆறு சூரிய ஒளி படுற மாதிரி ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். வயதானவர்கள், வீட்டில் உள்ளவர்கள் மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, காலை, மதியம், மாலை. சாப்பிட்றதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கேட்ராக்ட் போன்ற பிரச்சனைகள் ஆரம்பமாக இருந்தால் கூட அறுவை சிகிச்சை செய்யாமலேயே சரிப்படுத்தி விடலாம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் Krishnan Balaji யின் பணிவான வணக்கம். நேயர்களே, நம்ம நலம் தரும் நாற்காலி யோகா ஒரு நாற்காலியில் அமர்ந்தே சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஏற்ற ஒரு எளிமையான யோகா பயிற்சிகளை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நம்ம நலம் தரும் நாற்காலி யோகால கண்கள் கண்கள் நன்றாக வைத்துக் கொள்வதற்கும் கேட்ராக்ட் வரக்கூடாது, கிட்ட பார்வை தூர பார்வை வரக்கூடாது, கண்களில் கட்டிகள் வரக்கூடாது, நீர் வரக்கூடாது, கண்களுடைய ப்ரெஷர் வரக்கூடாது. இது நிறைய நபர்களுக்கு இன்றைக்கு இருக்குது. இது வராமல் தடுக்கக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அப்படியே சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இருந்தாலும் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை ஒரு நாற்காலியில் அமர்ந்து வயதானவர்களும் அழகாக பயிற்சி பண்ணுங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். நம்ம கண்கள் அப்படின்னா அதனுடைய உள்ளுறுப்பு லிவர். லிவர்னுடைய வெளிப்பாடு தான் கண்ணு. இன்றைக்கு நிறைய நபர்களுக்கு கண்களுடைய இயக்கம் குறைவதற்கு காரணம் செல்போன் எல்லோருக்குமே தெரியும். அதை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டர் அதிகமாக யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அதனால நமக்கு லிவருக்கு சக்தி குறைகின்றது. அப்போ லிவரை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த செல்போன் யூஸ் பண்ணுறதையும் ஓரளவு குறைத்து கொண்டே வாருங்கள், மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்போ கண்களை கண்கள் நரம்புகளையும் லிவரையும் திடப்படுத்தக்கூடிய முதல் முத்திரையாக பிராண முத்திரைங்கிறத பார்க்க போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையும் இந்த மாதிரி முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க.
மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும். இப்போ பிராண முத்திரை பார்ப்போம். மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இது பிராண முத்திரை. கை நீங்கள் அப்படி முட்டியில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க பொசிஷனை பார்த்துக்கோங்க. இப்போ மெதுவாக ரெண்டு கைகளையுமே நீங்கள் முட்டியில் வச்சுக்கலாம். மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். லிவருக்கு நல்ல சக்தி ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் நரம்புகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வு இந்த பிராண முத்திரையின் மூலமாக லிவருக்கு நல்ல சக்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. கண் நரம்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடங்கள். அந்த மூன்று நிமிடம் முடிக்கும் போது ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை கருட முத்திரை பார்க்க போகிறோம். கையை முதல்ல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடங்கள். கண் நரம்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ கண்ணுக்குரிய சின்ன சின்ன பயிற்சி பண்ண போகிறோம். நாற்காலியில் அமர்ந்து கொண்டே முதல்ல கை இந்த மாதிரி வச்சுக்கணும். ரெண்டு கையும் இந்த மாதிரி கீழே வச்சுக்கணும். ரெண்டு கட்டை விரல சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ கீழே இருந்து மேலே கொண்டு வரேன். எனது ரெண்டு கண்களும் அந்த விரல் நுனிகளை பார்த்துக்கிட்டே வரணும். விழி அப்படி மெதுவாக மேல் நோக்கி பார்த்துக்கிட்டே வரேன். கட்டை விரல் நுனியை நோக்கி கண்ணை பார்த்துட்டே வரேன். தலைக்கு மேலே வந்த உடனே நல்ல வெளியை மேல் நோக்கி பாருங்கள். ஒரு ten second. One two three four five six seven eight nine ten. மெதுவாக கைகளை கொண்டாங்க. கண் விழி அப்படியே கீழ் நோக்கியே கட்டை விரலை பார்த்துட்டே வாங்க. ஸ்லோவாக வாங்க. கண் விழி அப்படியே கீழ் நோக்கியே பார்த்துட்டே வாங்க. கீழே வந்தோடனே நல்லா கண் விழியை கீழ் நோக்கி பாருங்கள். ஒரு ten second. One two three four five six seven eight nine ten. மீண்டும் ஒரு முறை ரெண்டு கட்டை விரல் நுனி நோக்கி கண் விழி அப்படி மெதுவாக மேல் நோக்கி பார்த்துட்டே வாங்க. கண்ணுக்கு தான் பயிற்சி கொடுக்குறோம் அப்படிங்கிறத உள் உணர்வோடு பண்ணுங்க. தலைக்கு மேலே வந்தோடனே கண் விழியை நல்லா மேல் நோக்கி பாருங்கள். One two three four five six seven eight nine ten. இப்போ கண் விழி அப்படியே கட்டை விரல் நோக்கி கீழ் நோக்கி பார்த்துட்டே வாங்க.
கீழே வந்தவுடனே கண்விழி கீழ் நோக்கி பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. Normal breathing. இந்த மாதிரி மூன்று முறை பண்ணிக்கிடணும். இப்போ அடுத்து ஒரு சின்ன பயிற்சி பண்ண போகிறோம். கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. ஒரு ரவுண்டு போடுறேன். எனது கண்விழி வந்து கட்டை விரல் எங்கெல்லாம் போதோ அங்கே ஃபுல்லாக எனது கண்விழியை பார்க்குறேன். மெதுவாக கண்விழி எங்கெல்லாம் அந்த கட்டை விரல் எங்கெல்லாம் போதோ அங்கே ஃபுல்லாக அந்த கண்விழி அப்படியே பார்த்துட்டே வாங்க, சுருட்டி அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஆன்டி கிளாக் வைஸ் கட்டை விரல் நோக்கி கண்விழி அப்படியே கொண்டே வாங்க. கீழே வரும்போது கண்விழி கீழே வரட்டும், சைடில் வரும்போது சைடில் வரட்டும், மேலே வரும்போது மேலே நோக்கிட்டு அப்படியே கீழே அப்படியே சைடு. ரிலாக்ஸ். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு கையும் இந்த மாதிரி ஒரு சின்ன ஹீட் இந்த இடத்துல வரும். கண்ணை மூடிட்டு அந்த கண் இமைக்கு மேலே லேசாக ஒரு மசாஜ் பண்ணுங்கள். கண்ணு கண் இமைக்கு மேலே ஒரு லேசாக ஒரு மசாஜ் பண்ணுங்கள். அந்த ஹீட் அப்படியே மசாஜ் பண்ணுங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரை, கண்ணை மூடிக்கோங்க. அப்படியே உங்கள் உணர்வை வலது கண் இடது கண், அந்த கண் முழுக்க நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். எனது இரு கண்களுக்கும் கண் விழிகளுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய இந்த நரம்பு மண்டலத்துக்கும் ஒரு ஓய்வு கொடுத்துருக்கேன். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்க. இரண்டு கண்களையும் அப்படியே மனசுனால ரிலாக்ஸ் பண்ணுங்க. வலது கண் வெளித்தசை, வலது கண் உள்பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை, ரிலாக்ஸ் டீப்லி. இடது கண் வெளித்தசைகள் இமைப்பகுதி, இடது கண் உள்பகுதி, அந்த பகுதியில் எந்த ஒரு டென்ஷன் இல்லை. மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்க. அந்த கண்களுக்கு ஒரு thanks சொல்கிறோம். காலை முழித்தது முதல் இரவு வரை நம்ம கடமைகளை செய்வதற்கு கண்கள் தான் நமக்கு உதவியாக இருக்கின்றது. அந்த கண்ணீருக்கு ஒரு ஓய்வு, அந்த கண்ணுக்கு ஒரு thanks. ஒரு நிமிடம் அப்படியே அமைதியாக கண்களை மட்டும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்க இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணி. யாருமே நம்ம கண்களுடைய மதிப்பு அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் உணர்றதில்லை. கா யோசித்து பாருங்க, காலையில் எழுந்த உடனே நமக்கு கண்கள் தெரிந்தால்தான் நம்ம கடமைகளே செய்ய முடியும். அப்போ நமக்கு முழித்ததிலிருந்து இரவு படுக்கிறது வரைக்கும் நமக்கு அந்த கண்கள் பாதுகாப்பாக நமக்கு ஒளி கொடுத்து கொண்டே இருக்கின்றது. அப்போ அந்த கண்களுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கணும். இதோடு சேர்த்து கண்களை திடப்படுத்தக்கூடிய உணவு வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கேரட்டு தினமுமே ரெண்டு ரெண்டு கேரட்டு சாப்பிட்டுக்கோங்க, மிக மிக நல்ல பலன் கிடைக்கும். முருங்கைக்கீரை வாரத்தில் மூன்று நாட்கள் அழகாக சாப்பிட்டுக்கோங்க, கண்கள் நன்றாக இயங்கும்.
மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை வாரத்தில் இரண்டு நாட்கள் சாப்பிட்டுக்கோங்க, மிக அற்புத பலன்கள் கிடைக்கும். மாதுளம்பழம், கொய்யாப்பழம், கருப்பு திராட்சை, கருப்பு திராட்சை பழம் இருப்பாருங்க, அந்த கருப்பு திராட்சை பழத்தை தினமுமே சாப்பிடலாம், மிக அற்புத பலன் கிடைக்கும். இந்த மாதிரி உணவு வகைகள், கருவேப்பிலை அழகாக அழகாக எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி உணவில் எடுத்துக்கோங்க. இதை நம்ம அழகாக உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு சாப்பாடு அதிக நேரம் கழித்து சாப்பிடாம அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஏழு மணிக்குள்ளே இரவு உணவு கரெக்டாக சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதிகமாக செல்ஃபோன் பாசுற பார்க்குறத மேக்சிமம் குறைச்சிக்கோங்க. நம்ம கண்கள் நன்றாக இருந்தால் தான் வாழ்க்கை வளமாக இருக்கும். அப்போ இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த பயிற்சியும் காலையில் ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே சூரிய ஒளி படுற மாதிரி இந்த முதிரைகளெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், மிக நல்ல பலன்கள் கிடைக்கும். மாலை அஞ்சரை டு ஆறு சூரிய ஒளி படுற மாதிரி ஒரு நாற்காலியில் அமர்ந்தே பயிற்சி பண்ணுங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். வயதானவர்கள், வீட்டில் உள்ளவர்கள் மூன்று வேளை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலை, மதியம், மாலை. சாப்பிட்றதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கேட்ராக்ட் போன்ற பிரச்சனைகள் ஆரம்பமாக இருந்தால் கூட அறுவை சிகிச்சை செய்யாமலேயே சரிப்படுத்தி விடலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் ஒரு நாற்காலியில் அமர்ந்து எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.